வணக்கம் மக்களே! இந்த வீடியோல நம்ம சில பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ முதலாவது நம்ம பார்க்க போறது நெக்ஸஸ் ரீட்ட பத்தி தான் டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ இந்த நெக்ஸஸ் ரீட் இப்ப என்ன பண்ண போறாங்கன்னா, ஸோ புதுசா ஒரு 3 மால வந்து இவங்களுடைய போர்ட்ஃபோலியோல ஆட் பண்ண போறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மால்ஸ் எந்த இடத்துல இருக்குன்னா, கிழக்கிந்தியால இருக்கக்கூடிய மால்ஸ், வேற சிட்டீஸ்ல இருக்கக்கூடிய மால்ஸ். இதுல 3 மால் இவங்க போர்ட்ஃபோலியோக்குள்ள வரப்போகுது. இது இந்த நெக்ஸஸ் செலக்ட் ட்ரஸ்ட்ட பொறுத்தவரைக்கும் ஒரு பெரிய பாசிட்டிவான ஒரு நியூஸா இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த நெக்ஸஸ் செலக்ட் ட்ரஸ்ட் வந்ததுலேருந்து, ஐபிஓ வந்த நாள்லேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ரீட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்துட்டு வந்துட்டுருக்கு. ஏன்னா இது வந்த டைமில் மற்ற ரீட்டு, எம்பசி ரீட்டு, மைண்ட் ஸ்பேஸ், ப்ரூக்ஃபீல்டு எல்லாம் நல்ல ஒரு லோ ப்ரைஸில் இருந்தது. அந்த டைம் தான் இதுவும் வந்தது. ஸோ இதுவும் ஏறி இருக்கு. மற்ற ரீட்டும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துருக்கு. ஸோ அதனால் ஜஸ்ட் வந்து நம்ம வேடிக்கை பார்க்குறத தவிர வேறு எந்த ஒரு வழியும் இல்லை. நமக்கு நல்ல ஒரு அட்ராக்டிவான ரேஞ்ச் அண்ட் இந்த சந்தை கவனிக்காத நேரத்தில் தான் நம்ம வந்து அதை ஃபோக்கஸே வந்து பண்ண முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஐடிசி ஹோட்டலில் பிளாக் டீல் வந்து நேற்று நடந்திருந்தது. 3800 கோடி, 3900 கோடிக்கு பார்த்தீங்கன்னா விற்றாங்க. இப்போ இதை யார் வாங்கியிருக்கா? ஏன்னா இந்த ஐடிசி ஹோட்டல் விற்றப்ப பெருசாக சரிவே இல்லை, ஃப்ளாட்டாக இருந்தது. ஒரு 1% வரைக்கான இறக்கத்தை வந்து கொடுத்துருந்தது. யார் வாங்கியிருக்கான்னு பார்த்தா HCL capital private, அதுக்கப்புறம் Nippon India mutual funds, Vanguard group, Abu Dhabi investment authority போன்றவர்கள் பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன் வந்து இந்த ஐடிசி ஹோட்டல் பங்குகளை அக்யூர் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்து நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இதனால தான் பெரிய ஒரு சரிவு இந்த ஐடிசி ஹோட்டலில் ஏற்படாமல் வந்து இருந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது Whirlpool நண்பர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு நிறுவன பங்கு Whirlpool தான். ஸோ இப்போ ரீசெண்டாக Whirlpoolல நல்ல ஒரு கரெக்ஷனும் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ இப்போ நமக்கு இதில் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்காங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து Whirlpoolல என்ன ஒரு இஷ்யூனா, ஸோ உங்களுடைய மார்க்கெட் ஷேரை தொடர்ந்து வந்து லூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஹையரெல்லாம் பார்த்தீங்கன்னா நேற்று வந்த பையன் அவன் கூட பார்த்தீங்கன்னா இப்போ Whirlpoolலை தாண்டி அதிகப்படியான சேல்ஸை வந்து பண்ணிட்டு இருக்கான். இத்தனைக்கும் ப்ரீமியம் செக்மெண்ட்லேயே ஹையர் வந்து இப்போ என்ட்ரு ஆகிட்டான். ஆனால் Whirlpool வந்து தொடர்ந்து அவங்களுடைய மார்க்கெட் ஷேரை லூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே மட்டும் பெரிய பர்ஃபார்மன்ஸ் இல்லாமல் இல்லை, யூஎஸில் பார்க்கும்போதும் பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் இல்லாமல் தான் இந்த நிறுவனம் செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அவங்களுடைய ஃபஸ்ட்டு கிடைச்ச ஒரு பேரை பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க அப்படி அப்படியே தொலைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் சாம்சங் நல்ல பர்ஃபார்மன்ஸ், இன்னொரு பக்கம் எல்ஜி நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்கு, ஹையர் கூட நல்ல பர்ஃபார்மன்ஸை பண்ணுது. பட் இந்த இடத்துல Whirlpool அவங்களுக்கு கிடைச்ச அந்த பிராண்டை தொலைச்சிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இது ஒரு குறைபாடாக வந்து நான் பார்க்குறேன் இந்த Whirlpoolலை பொறுத்த வரைக்கும். பட் இப்போ வேல்யூவேஷன் வந்து குறைஞ்சிட்டே வந்துட்டுருக்கு. மேபி ஏதாச்சும் டெக்னிக்கல் ரிலேட்டடாக நமக்கு ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிற மாதிரி இருந்ததுன்னா நான் அந்த டைமில் கண்டிப்பாக அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறவங்க கூட. ஸோ இப்போ இந்த Whirlpoolல என்ன செய்தி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, அட்வென்ட் இன்டர்நேஷ்னல் வந்து இந்த Whirlpoolோட 31% பங்குகளை வாங்க போகிறதா நம்ம பார்த்துருந்தோம். Whirlpoolும் வந்து இந்த இந்தியா யூனிட்லேருந்து பங்குகளை விற்றுட்டு வெளியே போயிடலாம் அப்படிங்கிற ஒரு இதில் தான் இருந்தாங்க. ஒரு 20% மட்டும் ஹோல்டிங்கில் வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருந்தாங்க. பட் இப்போ இந்த ஐடியாவில் பெரிய ஒரு மண் விழுந்துருச்சு. இந்த டீல் வந்து இப்போது நிறுத்தப்பட்டதா ஒரு டேட்டா வந்து குடுத்துருக்காங்க. என்ன காரணம்னா, ஸோ பிரைஸ் வந்து ஒத்து வரல அப்படிங்கிற ஒரு காரணத்த வந்து சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் ஓவர் பிரைஸ் கேட்டிருப்பாங்களா என்னன்னு தெரியல. இல்ல ஸோ இவங்க இன்னும் அடிமாட்டு விலைக்கு கேட்குறாங்களான்னு தெரியல. இதனால இந்த பேச்சுவார்த்தை இப்போ நிறுத்தப்பட்டது அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து குடுத்துருக்காங்க. ஸோ இதில ஏதாச்சும் ஒரு முன்னேற்றம் வருமான்னு பார்க்கணும். ஸோ Whirlpool விற்க போறாங்கன்ட்டு பங்கு ஒரு சரிவ வந்து சந்திச்சுட்டு இருந்தது. ஸோ இப்போ வந்து அதில ஒரு தடை ஏற்பட்டிருக்கு. மேபி இங்கேருந்து இன்னும் கூட கொஞ்சம் கரெக்டாகி ஒரு நல்ல இடத்துக்கு வந்தா மட்டும் தான் நமக்கு இந்த இடத்துல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஸோ வேல்யூவேஷன் நல்லா இருக்கு. பட் இதே ஒரு குரோத் இருக்கணும். சேல்ஸ்லேயும் குரோத் இருக்கணும், பிராண்ட்லேயும் குரோத் இருக்கணும். ரெண்டுமே இல்லாம Whirlpool பார்க்கும்போது தவிச்சிட்டு இருக்கு. ரொம்ப ஒரு லோவில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ வாய்ப்பு இல்லை. மேபி விரைவில் நமக்கு ஏதாச்சும் ஒரு சான்ஸ் கிடைச்சதுன்னா அப்போ இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இது Whirlpoolல நடக்கக்கூடிய விஷயம். அடுத்தது கொச்சின் ஷிப்யார்ட் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ கொச்சின் ஷிப்யார்ட் பார்த்தீங்கன்னா, டென்மார்க்கை சேர்ந்த ஒரு நிறுவனத்து கூட ஒரு கான்ட்ராக்ட் வந்து சைன் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஷிப் வந்து பில்ட் பண்ணி தர போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இது கொச்சின் ஷிப்யார்டுக்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸ். கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி இந்த கொச்சின் ஷிப்யார்டெல்லாம், கொச்சின் ஷிப்யார்ட் மட்டும் இல்லை, இந்த ஷிப்யார்ட் கம்பெனிஸில் பெரிய அளவுக்கான ஒரு ஆர்வத்தை ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் காட்டிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ஸ்டாக் நான் ஒருக்கா நான் வாங்கினேன் எப்போ 22 அந்த டைமில். ஸோ வாங்கி டபுள் the ரிட்டர்னை பார்த்துட்டு நான் எக்ஸிட் ஆகிட்டேன். ஆனால் மேபி நான் எக்ஸிட் ஆகாமல் இருந்தேன்னா மிகப்பெரிய ஒரு லாபத்தை வந்து இந்த கொச்சின் ஷிப்யார்டில் வந்து பண்ணியிருக்கலாம். பட் அந்த வாய்ப்பு கைவிட்டு வந்து போயிடுச்சு. பட் நான் நல்ல ப்ராஃபிட்டில் தான் எக்ஸிட் ஆனேன். ஸோ அது எனக்கு ஒரு நல்ல கேபிட்டலையும் இப்போ வந்து ஜென்ரேட் பண்ணி கொடுத்துருக்கு. பட் உண்மை என்னென்னா, ஸோ இந்த கேபிட்டல் இது எல்லாத்தையும் தாண்டி கையில் காசு இருக்கிறது அதெல்லாம் தாண்டி ஸோ ஒரு நல்ல ஒரு இன்னும் மிகப்பெரிய ஒரு லாபத்தை கூட ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். பட் நம்ம வேறு நோக்கத்துக்காக போகிறோம், ஷார்ட் டேர்முக்காக போகிறோம், சீக்கிரம் வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக போகிறோம். ஸோ அதனால் இந்த மாதிரி லாங் டேர்ம் கெயினை இழப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப வந்து அதிகமாக இருக்குது. பட் அதெல்லாம் நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ எல்லா கெயினையும் நம்மளால் பிடிச்சிக்க முடியாது. ஸோ பலரும் அப்படி தான் வந்து நினைப்பாங்க, விற்று போட்டு அதுக்கப்புறம் உட்காந்து ஃபீல் பண்ணுறது. பட் அப்படியெல்லாம் ஃபீல் பண்ணுறதுனால எதுவுமே வந்து ஆக போகிறதில்ல. ஒரு பக்கம் ஃபீலிங் இருந்தாலும் கூட அதை வந்து தள்ளி விட்டுட்டு அடுத்ததை நோக்கி நம்ம நகர்ந்து போயிட்டே இருக்கணும். ஸோ நமக்கு என்ன எழுதியிருக்கோ அதுதான் கிடைக்கும், அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். அடுத்தது நாட்கோ ஃபார்மா பற்றியான ஒரு அப்டேட்டு. ரீசெண்டாக மின்ட்டில் வந்து ஒரு ஆர்டிக்கல் வந்திருந்தது. ஸோ நாட்கோ ஃபார்மாவில் இருக்கக்கூடிய சிக்கல்களை பற்றி அதில் வந்து தெளிவாக வந்து போட்டிருந்தாங்க. பட் அது வந்து ப்ரீமியம் ஆர்டிக்கல். ஸோ இந்த மின்ட்டுக்கெலாம் ப்ரீமியம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நான் வந்து அவ்வளோ பெரிய பணக்காரன் இல்லை. ஸோ 2000 ரூபா பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் வந்து கேட்குறான். ஸோ அவ்வளோ ப்ரீமியம் நம்மளால் கட்ட முடியாது. பட் அந்த டேட்டாவை வேற ஒரு தளத்துலேருந்து நான் எடுத்துட்டேன். அந்த தளத்தை வந்து இந்த இடத்துல என்னால் எடுத்து கொண்டு வர முடியல. பட் இப்போ என்ன வந்து போட்டிருக்குன்னா, ஸோ இதில் என்ன இந்த மின்ட்டில் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்கோ ஃபார்மா சைக்கிளிக்கல் கம்பெனின்னு சொல்கிறாங்க. இது நம்ம முன்னாடி பல முறை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ அதெல்லாம் தாண்டி ரெவ்லிமேட்டு அடுத்த 2 காலாண்டுக்கு இந்த நாட்கோ ஃபார்மாக்கு பர்ஃபார்மன்ஸை ஏற்படுத்தி கொடுக்குமா? இது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி கொடுக்காதுங்கிறது நமக்கு இவங்க கிட்ட இருந்தே அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஒன்று இந்த மின்ட்ல சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, கம்பெனியோட சிஇஓவே பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்காங்க. இப்போ என்ன ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குன்னா, நாட்கோ ஃபார்மாவோட ரெவென்யூ அடுத்த 2 காலாண்டுல ஒரு 750லேருந்து 800 கோடி கிட்ட வந்து பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது 41% பார்த்தீங்கன்னா குவார்டர் ஆன் குவார்டர்ல டிக்ளைன். அதே மாதிரி ப்ராஃபிட் பார்க்கும்போது வெறும் ஒரு 130லேருந்து ஒரு 150 கோடி வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு ப்ரொஜெக்ஷனையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பெருசாக வந்து ரெவ்லிமிட்டோட சேல்ஸ் எல்லாம் வந்து அதாவது வருமானம் பெருசாக இருக்காதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது Q2ஓட முடிஞ்சிச்சு. இந்த வருஷம் Q2ஓட இந்த ரெவ்லிமிட்டோட சகாப்தம் ஓவர் அப்படின்ட்டு நிறுவனத்தோட தலைவரே பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்காங்க. இது நாட்கோ ஃபார்மால ஒரு அப்டேட்டு. பட் இருந்தும் நாட்கோ ஃபார்மா ஏறிட்டு இருக்க என்ன ரீசன்னு கேட்டால் சில நியூஸ் எல்லாம் வந்திருக்கு. என்னன்னா, ஸோ இப்போ இவங்க வந்து மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸ், அதுக்கப்புறம் இன்னும் உலகத்தில் இருக்க மற்ற கண்ட்ரீஸ்லேயும் வந்து இவங்களுடைய இப்போ இவங்களுடைய ப்ராடக்ட்டை வந்து செல் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. நிறுவனம் எக்ஸ்பான்ஷனை நோக்கி நகர்ந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்திருக்கு. இது ஒரு நியூஸாக இருக்குது. இந்த பங்கு இப்போ ரீசெண்டாக ஏறுவதற்கு. ரெண்டாவது இந்த சவுத் ஆஃப்ரிக்கா பிஸ்னஸ் அது அடுத்த காலாண்டுலேருந்து ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக இந்தியா பிஸ்னஸ் இதெல்லாம் கணக்கில் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இந்த நாட்கோ ஃபார்மாவை ஏற்றுறதாகவும் ஒரு டேட்டா வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. பட் அது மட்டும் காரணம் இல்லை. ஸோ மேபி யாராச்சும் பெரிய கைங்க வந்து பணத்தை நாட்கோ ஃபார்மாக்குள்ளே உள்ளே போட்டிருக்கலாம். வேணும்னே கூட இந்த பங்கை ஏற்றுவாங்க. பட் எதுக்கு அந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிறது நம்மளால் உறுதியாக வந்து சொல்ல முடியாது. ஸோ லாஸ்ட் டைம் இதே மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஏற்பட்டது. பட் இப்போ பார்க்கும்போது திரும்ப வந்து ஒரு இறக்கத்தை கொடுத்து அகைன் ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துருக்கு. சரி, இப்போது நாட்கோ ஃபார்மாக்கு அடுத்து பார்க்கும்போது ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தா, ஸோ இப்போதைக்கு 2 குவார்ட்டர் வந்து கஷ்டமாக தான் போகும். ஆனால் மார்ச் மாதம் பார்த்திங்கன்னா நாட்கோ ஃபார்மா இந்த செமக்ளூடைடை வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ இப்படி லான்ச் பண்ணுறதுனால ஒரு பெரிய ஜாக்பாட் வந்து கிடைக்குமா? அவரே கம்பெனியோட தலைவரே வந்து சொல்லியிருக்காங்க, ஜாக்பாட் எல்லாம் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க, அந்த மாதிரி ஜாக்பாட் எல்லாம் வந்து கிடைக்காது. 800லேருந்து 1000 கோடியெல்லாம் நாங்கள் சம்பாதிக்க மாட்டோம். 80லேருந்து ஒரு 90 கோடி பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த செமக்ளூடைட் இந்தியன் பிஸ்னஸில் நாங்கள் தயாரிப்போம். ஏன்னா அதோட காம்படிஷன் இந்தியாவில் ரொம்ப அதிகமாக வந்து இருக்கும். நாங்கள் ஹெவியான ஒரு டிஸ்கவுண்ட்டில் தான் செமக்ளூடைட் ப்ராடக்டை வந்து விற்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனையும் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் ஒரு 80லேருந்து 90 கோடி எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அது போக நாங்கள் இந்தியாவில் பெரிய அளவுக்கான பணமெல்லாம் பண்ண மாட்டோம் அப்படின்ட்டும் நிறுவனத்தோட தலைவர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுடைய பெரும்பாலான ஒரு 80% மேலான வருமானம் அமெரிக்காவிலேருந்து வருது. அதுவும் இந்த ரெவ்லிமிட்ல இருந்து தான் வந்து கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ இப்போ அது முடிஞ்சிருச்சு. இப்போது நெக்ஸ்ட் ப்ராடக்ட்டை நோக்கி நாட்கோ ஃபார்மா நகர்ந்து போயிட்டுருக்காங்க. யூஎஸ் லான்ச் பார்த்திங்கன்னா நம்ம 2026-27, ஸோ இந்த ஃபினான்ஷியல் இயர் 26-27ல் 26-27 இல்லை ஃபினான்ஷியல் இயரா இல்லை கேலண்டர் இயராங்கிறத மட்டும் நான் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அப்டேட் பண்ணுறேன். ஸோ 2026-27 நம்ம யூஎஸ் லான்ச்சாக என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலான்னா ஒரு 2 ப்ராடக்ட்டை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பட் அது மிகப்பெரிய ஒரு லான்ச்சாக இருக்காது. பிக்கர் ப்ராடக்ட் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27 எண்ட் இல்லைன்னா 28ல் வரும் அப்படின்ட்டும் தலைவர்கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அதாவது இந்த 27 எண்ட் இல்லை 28ல் செமக்ளூடைட் லான்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஒரிஜினலாக இந்த ரெவ்லிமிட் வந்து ஃபஸ்ட்டு யூஎஸில் வந்து ஒரு இன்னோவேட்டிவ் ட்ரக்காக லான்ச் பண்ணது 2005 டிசம்பரில் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதோட ஜெனரிக் வெர்ஷன், அதுவும் இந்த செட்டில்மெண்ட் எல்லாம் நடந்து வந்த ஜெனரிக் வெர்ஷனே 22ல் தான் வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு 17 வருஷம் கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனம், அதாவது இந்த ரெவ்லிமிட் தயாரித்த நிறுவனம் என்ஜாய் பண்ணியிருக்காங்க ப்ராஃபிட்டை. ஸோ அதுக்கப்புறம் தான் ஜெனரிக்கோட காம்படிஷனே வந்து உள்ளே வருது. ஸோ இப்போ இந்த செமக்ளூடைட் லான்ச் பண்ணது 2017ல் அமெரிக்காவில். இப்போது 2026க்கு போகுது. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 8 வருஷம், 8 வருஷத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா 8 வருஷம் 9 வருஷத்துக்கிட்ட நோவோ நார்டிஸ்க் வந்து விற்றுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ மேபி ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு 11வது வருஷத்தில் செமக்ளூடைட்டை வந்து இந்த ஜெனரிக் வெர்ஷன் வந்து சேலஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதற்கான காலம் எடுத்துக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்குது. பலரும் வந்து கேட்குறாங்களா எப்படி வந்து ஒரு பங்கை வாங்குறது அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி தான் நான் வந்து பர்சனலாக வந்து அனாலிசிஸ் பண்ணுறேன். அதை இந்த இடத்துல நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது ஒரு நம்பிக்கை தான். இதன்படி நடக்கலாம், இல்லை நடக்காமலும் வந்து போகலாம். ஆனால் ஸோ நம்ம ஒன்று பண்ணுறோம், அதுக்கேற்ற மாதிரி நம்ம வெயிட் பண்ணி கரெக்டாக பிடிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதே மாதிரி இந்த பங்கும் என்கிட்ட இருக்குது. ஸோ அவசரப்படாமல் பொறுமையாக விளையாடுறதுக்கு தான் நான் திங்க் பண்ணுவேன். ஸோ இந்த செமக்ளூடைட் அமெரிக்காவில் லான்ச் ஆகிறதுக்கு டைம் ஆகும். ஸோ இப்போ இருக்கக்கூடிய ஏற்ற இறக்கம் என்ன பெருசாக வந்து பாதிக்கலை. ஏன்னா நேற்று ஒரு நண்பர் கூட வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார், இந்த நாட்கோ ஃபார்மா ஏறிட்டே இருக்கே என்ன கதைன்ட்டு. ஸோ கதையை பற்றி நம்ம க்ளீனாக ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக வந்து கேட்கலாம். ஸோ ஆனால் இந்த நாட்கோ ஃபார்மாவில் மேபி நெக்ஸ்ட் ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா இத்தனை அனாலிசிஸ் தொடர்ந்து பண்ணிகிட்டே தான் இருக்கேன், இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ ஒரு கன்விக்ஷனை ஏற்படுத்திகிட்டு இருக்கேன். ஸோ நான் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய அந்த ஒரு ரேஞ்சுக்கு இந்த நாட்கோ ஃபார்மா வந்ததுன்னா இந்த மாதிரி டெஃபினட்டாக வந்து நான் பொறுமையாக இருக்கவே மாட்டேன். ஸோ பெரிய அளவுக்கான ஒரு பொசிஷனை இந்த டைம் வந்து நான் பில்ட் பண்ணுவேன். ஸோ அதுக்காக தான் இவ்வளோ தூரம் பார்த்தீங்கன்னா நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆல்ரெடி என்கிட்ட இருக்குது. ஸோ அதை விட ஒரு பெரிய பொசிஷனை இந்த நாட்கோ ஃபார்மாவில் பில்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசையும் வந்து இருக்குது. ஆனால் ஆசை இருக்குன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு கண்ட நேரத்துக்கு இதை போய் வாங்கிட்டு இருக்க முடியாது. அதனால் சரியான நேரம் வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி பங்குகள் ஒரு சைக்கிளிக்கல் ஸ்டாக்ல ஒரு சரியான நேரத்தில் முதலீடு பண்ணணும்னா மிகப்பெரிய ஒரு ரிட்டர்ன் எதிர்பார்க்க முடியுங்கிறது என்னுடைய ஒரு நம்பிக்கையாக வந்து இருக்குது. ஸோ அப்படி வரும்போது ஒரு நல்ல பொசிஷனை பில்ட் பண்ணுவேன். பில்ட் பண்ணும்போது டெஃபினட்டாக அந்த அப்டேட் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். மேபி வரலாம், இல்லை வராமலும் போகலாம். பட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் வரும் அப்படின்ட்டு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். குறிப்பாக நாட்கோ ஃபார்மா பற்றி கொஞ்சம் அதிகப்படியாகவே வந்து பேசியிருப்போம். இது நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.